நம்ம சமயத்துல வந்து ரொம்ப வசதியா சொல்லக்கூடிய சிவபூசை தான். 14 சாஸ்திரத்தோட பயனே சிவபூசை பண்றதுதான் முழுமையடையும். நம்ம சைவ சமயத்தினுடைய மிகப்பெரிய உயரிய ஒரு இடம் வந்து சிவபூசை தான். சைவ சமயத்துல வசதி எது இருக்குது ரொம்ப பெருசு கேட்டீங்கன்னா எதுதான்? சிவபூசை தான். குருநாதரிடம் உபதேசம் பெற்று குருநாதர் அருளி செய்யக்கூடிய அந்த சிவபெருமான் அந்த சிவலிங்கத்தை சிவபூசை பண்றதுதான் இதுல வசதியான விஷயம். குருநாதர் மூலம் உபதேசம் வாங்கி அந்த சிவபூசை பண்றது வசதியான விஷயம். இதை விட ஒரு பெருசு ஏதாவது சைவ சமயத்துல இருக்கு அப்படின்னா, இதை விட பெரிய விஷயம் நம்ம சமயத்துல ஒண்ணு இருக்கு அப்படின்னா சிவபூசையை காட்டும் வசதியான ஒரு விஷயம்னா இருக்கு. அது என்னன்னா மாகேஸ்வர பூசை. மாகேஸ்வர பூசைனா சிவனடியார்களுக்கு பண்ணக்கூடிய பூசை. சிவவேடம் தரிச்சிருக்கணும். என்ன இருக்கணும்? 3 வேடம் இருக்கணும். திருநீரு, கண்டிகையாக உத்ராட்சம், திருச்சடை, சடை, இது 3 இருக்கணும். இந்த காலத்துல திருச்சடை நம்மளால எடுக்க முடியாது. அதனால வந்து என்ன பண்ணிக்கலாம், திருநீர் உத்ராட்சம் கண்டிப்பா இருக்கணும். அப்போ ஏன் மாகேஸ்வர பூசை வசந்தா சொல்லணும்னா, சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய பூசை சிவபெருமானோட முடிஞ்சு போச்சு. ஆனா மாகேஸ்வரனா மகேஸ்வரனா சிவபெருமான். அந்த சிவபெருமான் யாருக்குள்ள இருப்பாரு? 3 இடத்துல சொல்றாங்க. நாகூர் சிவபெருமான் வடமாட கோயில், நடமாட கோயில் அடியார்கள். வடமாட கோயில் நம்ம கோயில், நடமாட கோயில் அடியார்கள், சொலவாட கோயில் திருமுறை. சொலவாட கோயில் என்ன? திருமுறை. அதனாலதான் திருமுறை வீட்டுல வச்சு என்ன பண்றோம்? பூசை பண்றோம். திருமுறை வீட்டுல வச்சு பூசை பண்றோம். சரியா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா சொலவாட கோயில் திருமுறையிலையும் சாமி இருக்கிறாரு. அப்போ அடியாருக்குள்ள சாமி இருக்கிறாரா? அப்போ சுவாமியை மட்டும் நம்ம தனிப்பட்ட முறையில வணங்கும் போது சுவாமியை மட்டும் வணங்குற அர்த்தம். ஆனா ஒரு அடியாரை சிவனடியாரை வணங்கும் போது அந்த அவருக்குள்ள இருக்க சிவபெருமானையும் சேர்த்து வணங்குறோம். அதனாலதான் மாகேஸ்வர பூஜை ஏன் சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, அந்த அடியாருக்கும் அமுது பண்றோம், மாகேஸ்வருக்கும் பூசை பண்றோம். மாகேஸ்வரருக்கு என்ன இருக்கு? மகேஸ்வரருக்கு என்ன ஆகுது? பூசை நடக்கிறது. சரிதானா? அதனாலதான் எல்லாத்துக்கும் வசதி எது? மாகேஸ்வர பூசை. அப்போ மாகேஸ்வர பூசை பண்றதுன்னு சில விதிமுறைகள் இருக்கு. மாகேஸ்வர பூஜை என்ன கேட்டீங்கன்னா, அந்த சிவனடியார்கள்ல ஒருத்தரா வந்து சிவபெருமான் இருப்பாரு. அவங்க என்ன செய்வாங்க? சிவபெருமான்ல ஒருத்தரா இந்த இருக்கக்கூடிய அடியார்கள் திருநீர் உத்ராசம் தரிச்சு வந்திருக்கக்கூடிய அடியார்கள் ஒருத்தரா சிவபெருமான் கண்டிப்பாக இருப்பார். அவங்களுக்குள்ள சிவபெருமான் இருக்காரு, அது அடியார் ஒருத்தர் வருவார். சரியா? அப்படிதான் யார் வீட்டுக்கு வந்தா சுவாமி வந்து, யாரோட யாகத்துக்கு வந்தா சுவாமி? அடியார் ஒருத்தரா. பெருமான் சோமாசிமாருடைய சுவாமி ஒருத்தரா வர்றாங்க. சரியா? அப்போ எல்லார் வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா அடியார போய் தான் சுவாமி அங்க இருப்பார். அம்மையார் வீட்டுக்கு போகும்போது சிவன் அம்மையார் வீட்டுக்கு மட்டும்தான் சுவாமி என்ன பண்றாரு? சிவனடியாரா போறாரு. மத்த எல்லா இடத்துக்கும் சிவவேடம் தாங்கி சிவபெருமானே போனாரு. அம்மையார் வீட்டுக்கு மட்டும் யார் போனா? சிவனடியார் தான் போனாங்க. ஏன்னா அம்மா கிட்ட போய் வேடம் தாங்கி போக முடியாதுல்ல, அம்மை போயிடும் அம்மைன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ அதனால மாகேஸ்வர பூஜை வந்து ரொம்ப வசதியானது. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க? சிவபெருமானா நினைச்சு பூ சாத்தி ஆவாகனம் பண்ணி ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க? பூ வச்சு ஆவாகனம் பண்ணி சிவபெருமானுக்கு காட்டக்கூடிய தூப தீபங்கள் காட்டி சிவபெருமானுக்கு காட்டக்கூடிய அந்த தீபாரணைகள் பஞ்சராத்தி அலங்கார தீபம் இருந்தா அதெல்லாம் காமிச்சு சிவபெருமானவே நினைச்சு வழிபாடு செய்து பண்ணக்கூடியதான் மாகேஸ்வர பூஜை. மாகேஸ்வர பூஜை நம்ம சைவத்துல இன்னைக்கு கீழே உட்கார்ந்து தான் சாப்பிடுறது.
சரிதானா? என்ன பண்றது? கீழே உட்கார்ந்து சாப்பிடுறது. அறிவியல் பூர்வமா என்ன சொல்றாங்க? நீ கீழே உட்கார்ந்த உடனே உடம்பு வந்து ஏதோ சாப்பிட போறா, என்ன ஏதோ தயார் நிலைக்கு போகுமா? நீங்க எல்லாம் பண்ணும்போது ஏதோ செய்ய போறாங்க, உடம்பு என்ன ஆகுது? தயார் நிலைக்கு போகுது. சரியா? அப்போ கீழே உட்கார்ந்தா மாகேஸ்வர பூஜை பண்ணணும். ரெண்டாவது, சட்டை இதெல்லாம் அணிஞ்சிருக்க கூடாது. துண்டு கட்டி ருத்ராட்ச மாலை போட்டு நெத்தி நிறைய திருநீர் இருக்கணும். என்ன இருக்கணும்? நெத்தி நிறைய திருநீர் இருக்கணும். தேவார பதியங்கள் ஓதி ஓதி முடிச்சோம்னா பூ சாத்தி தூப தீபம் பண்ணி தீபாரணை எல்லாம் பண்ணி முடிச்சு, ஆமா, நாய் நீரே அமுது செய்த அதுதான் சொன்ன பிறகுதான் மாகேஸ்வர பூஜை ஆரம்பிக்கும். சரியா? அப்பதான் இதுல யாரோ எங்க சிவபெருமான் உட்கார்ந்து நினைச்சு ஒவ்வொரு ஆத்மாவையும் சிவபெருமானா நினைச்சு வணங்கிட்டு பூஜை நடக்கும். சரியா? இந்த சிவனடியாராக ஒரு முயற்சி தான் நம்ம எல்லாம். சிவனடியார் யாருதான்? 63 பேர் தான் சிவனடியார். சரியா? நம்மளுக்கு என்ன சிவனடியாராக ஒரு முயற்சி தான். சரிதானா? இப்போ அந்த மாய பூஜைக்கு நம்ம மேல உட்கார்ந்தாலும் சரி, எல்லாரையும் சிவபெருமான் நினைச்சு எல்லாரும் நல்லபடியா திருநீர் திருநீர் எல்லாரும் கையில இருக்குல்ல, இல்ல திருநீர் நெத்தி நிறைய எல்லாரும் திருநீர் பூசணும். என்ன இருக்கணும்? நீர் எல்லாம் நெற்றி பால், நெத்தி நிறைய திருநீர் என்ன பண்ணணும்? பூசிருக்கணும். கண்டிப்பா எல்லாருக்கும் திருநீர் கொடுப்பாங்க. நெத்தி நிறைய 3 விரல் என்ன பண்ணுங்க? திருநீரை புண்டரீகமா தரிச்சுக்கங்க. சரிதானா? இப்போ மாய பூஜையில முதல்ல எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க? சிவபெருமான் நினைச்சு பூ சாத்திட்டு அதுக்கடுத்து தூவோம், அதுக்கடுத்து ஏக தீபம், அதுக்கடுத்து தீபாரணம் பண்ணிட்டே வருவாங்க. சரியா?